Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் தீவிர ரசிகர், எம்ஜிஆரின் பக்தன் கூட சொல்லலாம். அப்படி ஒரு வெறி கொண்டவர் எம்ஜிஆர் மீது. எம்ஜிஆர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர். அது எம்ஜிஆரை போலவே எம்ஜிஆர் எப்படி சாப்பாடு வழங்கினாரோ, எம்ஜிஆர் எந்த அளவு மக்களை சந்தித்தாரோ, அதை மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நம்ம தலைவர் என்ன செய்தாரோ அதுக்கு மேலே நம்ம செய்வோம், அவருக்கு மேலே ஒரு படி தான் செஞ்சிருக்கிறாரு. அதை மாதிரி மக்களை சந்திக்கிறதுல அவர முடியாது, இறங்கி மக்களோட கூட்டத்தோட கூட்டத்தை சந்திக்கக்கூடியவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அப்படி ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த டயத்தில் சிஎம்மாக இருந்தாப்புல. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் உடம்பு முடியாமல் எம்ஜிஆர் அவர்கள் திடீர்னு ஒரு செய்தி பத்திரிகையில் வெளிவந்ததை பார்த்துட்டு எம்ஜிஆர் மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னவொடனே விஜயகாந்த் அவர்கள் குமுறி குமுறி அழுகுறாரு. தலைவர் இறந்துட்டாருன்னு செய்தி கேட்ட உடனே அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எம்ஜிஆர் இறந்த செய்தி கேட்ட உடனே ரொம்ப வருத்தப்பட்டாரு, தலைவர் இறந்துட்டாருன்னு சொல்லி. அப்புறம் எம்ஜிஆர் அவரோட இடத்துக்கு போய் சென்று அங்கே கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது ரொம்ப கதறி அழுதாரு. அங்கே வார மக்கள் கூட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுகுறாங்க. தலைவர் போயிட்டாரே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பொம்மன் செம்மல், என் தெய்வமேன்னு சொல்லி எவ்வளவோ கண்ணீர் விட்டு கடல்ல எம்ஜிஆர் இறந்த உடனே அவர் கடல் அலை கூட்டமா மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள் கூட்டத்தை விஜயகாந்த் அவரு கூர்ந்து கவனிச்சுட்டு விஜயகாந்த் அவரும் அழுதுருக்கிறாரு. அழுதுகிட்டே இருக்கும்போது இது என்னடா இப்படி ஒரு மக்கள் இப்படி எவ்வளோ பேரை தெரி தெரியும் குமுறு குமுறுன்னு அழுதுகிட்டு ஓடி ஓடி வராங்க. அவரை தூக்கிட்டு போனோன்னு பின்னாடி ஓடி வராங்க. அவர் தூக்கிட்டு போயில பிறத்தால அப்படி வரும்போது இதெல்லாம் பார்த்துட்டு கேப்டன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, செத்தா இப்படி சாவணும்டா, ஒரு மரணம் இப்படி எனக்கு வேணும்டா அப்படின்னு சொல்லி கேப்டன் சொல்லியிருக்காரு. இப்போ அதை பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி தான் இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் இறந்த பிறகு கடலலையா அவ்வளோ ஒரு கூட்டம் வந்திருக்குது. எம்ஜிஆருக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்கள் அழுதுகிட்டு அவருக்கு என்ன எதிர்பார்க்கங்கன்னு தெரியல. அவ்வளோ மக்கள் அன்பு பாசம் அவ்வளோ சம்பாதிச்சிட்டாரு. இப்போ என்ன சம்பாதிச்சேன்னு சொல்ல தெரியுமா? இவ்வளோ மக்களை சம்பாதிச்சதுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர் வாழ்நாளும் என்றும் மறவாத ஒரு விஷயமா. இப்பவும் அண்ணன் விஜயகாந்த் கிட்ட என்ன எதிர்பார்க்கன்னு தெரியல. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ அழுது இன்னும் குறையல. அந்த மாதிரி ஒரு அன்பு பாசம். அவர் இறந்த பிறகு அவ்வளோ பேர் 8 கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்கள் இருந்திருக்காங்க. 20 லட்சம் 30 லட்சம் பேர்னு சொல்றாங்க. ஆனா தொகையை பார்க்கும்போது இவ்வளவு தூரத்துக்கு மக்கள் சம்பாதிச்சது இதுதாயா, அவர் அது நினைச்சது நடந்துருச்சு. அதுதான் ஒரு வெற்றி கேப்டனுக்கு என்று.